Sugu Talks நேர்களுக்கு வணக்கம். உங்களுடன் சுகன்யா கணேஷ். காலை ஆறு மணி. முதல் நாள் இரவு நான் வைத்த அலாரம் ஒலி அடிப்பதற்குள், டேய் மாதவா, வேலைக்கு நேரமாகுது பாரு, எழுந்திரி என்ற என் அம்மாவின் குரல் கேட்க தூக்கம் கலையாமல் எழுந்த நான் பல் துலக்க ஆரம்பித்தேன். என்னடா பண்ற என்ற என் அம்மாவிடம், என்னம்மா பார்த்தா தெரியல, பல்லு தானே விளக்குறேன். எருமை எருமை, கண்ணை தொடச்சிட்டு நல்லா உத்து பாரு, பேஸ்ட்டுன்னு நினச்சி காயத்துக்கு போடுற ஆயில்மெண்ட்டால் பல்ல விளக்கிட்டு இருக்க என்று அம்மா கூறிய அடுத்த நொடி அனைத்தையும் துப்பிய நான், மா அறிவே இல்லை உனக்கு, பேஸ்ட் வைக்கிற இடத்துல ஏன் ஆயில்மெண்ட்டை வச்ச? டேய் நைட்டு காலில் சின்ன அடிபட்டுருச்சு, கழுவிட்டு ஆயில்மெண்ட்டு போட்டேனா கை வாக்கில் அப்படியே இங்கே வச்சிட்டேன். உன்னை யாருடா பார்க்காம எடுக்க சொன்னா? வாயில் வச்சப்ப கூட உனக்கு தெரியலையா? அந்த அளவுக்கு தூங்கி வழிஞ்சா எப்படி தெரியும்? நைட்டு சீக்கிரம் படுத்தாதானே காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். காலையில் சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு பொறுப்பு இருந்தா நீ நடராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்திருப்பியா? சொல்லுவமா சொல்லுவ, தினமும் ஆஃபீஸ் போயிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன்னு உனக்கு என்ன தெரியும்? நான் என்னமோ அப்படியே ஜாலியாக ஆஃபீஸில் போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வெட்டியாக சம்பளம் வாங்குற மாதிரி நீ பேசுகிற. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். ஏதோ என்னைக்காவது ஒரு நாள் வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே, அதான் கொஞ்சம் கேக் வெட்டி என்ஜாய் பண்ணிட்டு வரேன். அது உனக்கு பொறுக்கலையா? அப்பா சாமி, நான் உன்னை எதுவும் கேட்கல. இந்த ஆயில்மெண்ட்டையே வச்சு நல்லா உன் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு சீக்கிரமாக சாப்பிடவா என்று என் அம்மா கூறிவிட்டு நகர்ந்தார். இப்படித்தான் எங்கள் இருவருக்குள்ளும் தினமும் பெரிய வாக்குவாதமே நடக்கும். என் வீட்டில் நான், என் அம்மா பாக்கியலட்சுமி, என் அப்பா சிவநாதன் மூவரும் தான் வசித்து வருகிறோம். வீட்டிற்கு நான் ஒரே மகன் என்பதால் ஒட்டுமொத்த பாசத்தையும் என் அம்மா என் மீது காட்டி வளர்த்து விட்டார். அதனாலேயோ என்னவோ என் தெருவில் உள்ளவர்களும், ஏன் சொல்லப்போனால் என் ஊரில் உள்ளவர்களும் என்னை அம்மா பிள்ளை என்றுதான் கூறுவார்கள். என்னதான் எங்கள் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் அடிக்கடி நடந்தாலும் என் மீது என் அம்மா உயிரையே வைத்திருக்கிறார். அது எனக்கு நன்றாக தெரியும். அவருக்கு நான் என்றால் எவ்வளவு பிடிக்குமோ அதுபோலத்தான் பணம் என்றாலும் வாயை பிளந்து விடுவார். பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று என் அம்மாவிடம் கற்றுக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு செய்வார். என் அப்பா சிவநாதன் அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்று தற்பொழுது நாற்காலியும் நாளிதழும் தான் உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர். அவருக்கு வேண்டியதெல்லாம் மூன்று வேளை காஃபியும் அவருக்கு பிடித்த நாளிதழும் தான். அதையும் தாண்டி அவருக்கு பொழுதுபோக்கு என்றால் அவர் நண்பர்களோடு வெளியில் சென்று நடைபயிற்சி செய்து கொண்டே உரையாடுவதுதான். அவருக்கு ஆசைகள் என்று பெரிதாக ஒன்றும் கிடையாது.
என் அப்பா அம்மாவிற்கு திருமணமாகி பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு நான் பிறந்ததால் என் மீது அளவு கடந்த பாசத்தை அவர்கள் இருவரும் வைத்துவிட்டனர். இப்படி வேலைக்கு தயாரான நான் புறப்படுவதற்காக வெளியில் வந்தேன். என்னப்பா தம்பி, அரை கிலோ கத்திரிக்காய் இந்த விலை சொல்ற? நீயே தோட்டத்தில் விளைய வச்சு எடுத்துட்டு வரியா என்ன? நேற்று தான் பக்கத்து தெருவில் விலை கம்மியாக வாங்கினேன், இன்னைக்கு என்னன்னா இவ்வளவு விலை சொல்ற என்று எப்பொழுதும் போல காய்கறிக்காரரிடம் தகராறு செய்து கொண்டிருந்த என் அம்மாவிடம், அம்மா ஆரம்பிச்சிட்டியா? அவர் என்ன அரை கிலோ கத்திரிக்காய் ஒரு லட்சம் ரூபாய்னா சொல்கிறாரு? அவரும் காசுக்கு வாங்கிட்டு வந்து தானம்மா விற்கிறாரு, கேட்குறத கொடுத்துட்டு வாங்கிக்கம்மா. டேய் நீ சும்மா இருடா, இங்கே என்ன காசு விளைஞ்சா கிடக்கு? நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற, அதுக்காக கேட்குற காசை கொடுத்துட்டு வாங்கிட முடியுமா? அப்படி எல்லார்கிட்டையும் கேட்குற காசை கொடுத்துட்டா நாம் எப்படி குடும்பம் நடத்துறது? அதெல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு வேலைக்கு நேரமாகுது பாரு, நீ கிளம்பு. என்னமோ பண்ணு, நான் சொன்னா நீ கேட்கவா போற? சரி நான் கிளம்புறேன் என்று நான் அங்கிருந்து புறப்பட்டு விட்டேன். அலுவலகத்திற்குள் நான் நுழைந்தவுடன் என் கண்கள் முதலில் தேடுவது கவிதாவைத்தான். இந்த உலகத்தில் எனக்கு மிகவும் பிடித்த பெண் என்றால் அது கவிதா மட்டும்தான். தற்பொழுது நானும் கவிதாவும் விரும்பி வருகிறோம். இதை அவ்வப்போது நினைத்து பார்க்க எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் ஒரு காலத்தில் அவளிடம் பேசக்கூட நான் பயந்து கொண்டிருந்தேன். அவளை பல மாதங்களாக ஒருதலையாக காதலித்து வந்தேன். அவளிடம் ஒரு நட்பாக கூட பேச தைரியமில்லாத எனக்கு எப்படி நான் அவளை விரும்புவதை மட்டும் கூற முடியும்? அதனால் சற்று விலகியே அவளை ரசித்து கொண்டிருந்தேன். நாட்கள் நகர நகர இருவரும் நட்பாக பேச ஆரம்பித்தோம். பிறகு நான் அவளை விரும்பும் விஷயத்தை நான் அவளிடம் வெளிப்படுத்தாமலேயே அதை புரிந்து கொண்டவள் என் காதலையும் ஏற்றுக்கொண்டாள். ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இவளை எனக்கு பிடிச்சதுக்கு ஒரு காரணம் இல்லை, பல காரணம் இருக்குது. அவள் அலுவலகத்துக்கு எப்போதும் சிம்பிளாக தான் வருவா, சைலண்ட்டாக இருப்பா, யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டா. எங்களை மாதிரி கேன்டீனில் கூட வந்து சாப்பிட மாட்டா. ஸ்கூல் பிள்ளை மாதிரி ஆஃபீஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவா. ஆடம்பரமான எந்த ஒரு ட்ரெஸ்ஸையும் போட மாட்டா. யார் மனசும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டா. எல்லாரையும் புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பா. எந்த ஒரு வேலையிலையும் என்னால் முடியாதுன்னு விட்டு கொடுக்க மாட்டா. அவள் அதை கற்றுக்கிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே இருப்பா. எங்களை போல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்பா, அம்மா, ஒரு தம்பி. தம்பியை தன்னோட சம்பளத்தில் தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி ஒரு பொண்ணை தினமும் பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி அவளை மிஸ் பண்ண தோணும்? அதான் அவளோட குணத்துக்காகவே அவளை நான் விரும்ப ஆரம்பித்தேன். ஒரு வழியாக அவளும் என்னை விரும்பிட்டா. என்ன மாதவா, ஆஃபீஸ்க்கு எப்போதும் டைமுக்கு வந்துடுவ, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்திருக்க, ஏதாச்சும் விசேஷமா என்ற என் அன்பு காதலி கவிதாவிடம், ம் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன்.
ம், நம்பிட்டேன். அட உண்மையாதான் கவிதா, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனாலும் வீட்டுக்கு போன அடுத்த நொடியே மறுபடியும் உன்னை பார்க்கணும்னு தோணுது என்று நான் கவிதாவிடம் பேச அவளும் வெட்கத்தில் தலை குனிந்தாள். அப்போது அங்கு வந்த எங்களின் தோழியான ஸ்ரேயா, அடடா என்ன மாதவா, காலையிலேயே உன் ஆளு கூட ரொமான்ஸா? வேலை பார்க்குற ஐடியா இல்லையா? காலையிலேயே ரெண்டு பேரும் கடலை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. மேனேஜர் வந்து பார்த்தா உங்கள் ரெண்டு பேரையும் திட்ட போகிறாங்க. சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கருங்குரங்கை எதுக்கு ஸ்ரேயா ஞாபகப்படுத்துகிற என்று நான் கிண்டலாக கூற எங்களின் சிரிப்பு சத்தம். ஆமாம், நீ உன் ஆளு கூட கடலை போடுற, ஏன் ஆளு எங்க என்றாள் ஸ்ரேயா. உன் ஆளு இன்னும் ஆஃபீஸ் வரலப்பா. உன் கூட தானே தினமும் வருவான். ஏன் என்னாச்சு, ஏதாச்சும் அவனுக்கு பிரச்சனையா என்று பதறிய ஸ்ரேயாவிடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொன்னான், அதனால தான் நான் முன்னாடியே வந்துட்டேன் என்றேன். இந்த அலுவலகத்தில் நாங்கள் இருவரும் மட்டும் ஜோடிகள் அல்ல. பல நபர்கள் அலுவலக வேலையை விட காதலிப்பதையே முழு நேரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரேயா எங்களின் இணைப்பிரியா தோழி. அவளும் காதலிக்கிறாள். அது வேறு யாரும் அல்ல, எனது நெருங்கிய நண்பனான விக்னேஷை தான். நானும் விக்னேஷும் கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே நெருங்கிய நண்பர்கள். சொல்லப்போனால் என்னை விட படிப்பில் அவன் கெட்டிக்காரன், வேலையிலும் திறமைசாலி. தற்பொழுது விடுதியில் தங்கி வேலை செய்து வருகிறான். அவனின் அப்பா அம்மா கிராமத்தில் கூலி வேலை செய்துதான் அவனை படிக்க வைத்தார்கள். அவனுடன் பிறந்தவர்கள் இரண்டு அக்காக்கள். அவர்கள் இருவரின் திருமணத்திற்காகத்தான் அவன் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அலுவலக வேலை நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் பகுதி நேர வேலைகள் பலவற்றை செய்து ஒரு அக்காவிற்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டான். தற்பொழுது இரண்டாவது அக்காவின் திருமணத்திற்காகத்தான் உழைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஸ்ரேயா வசதியான பெண். எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்காமல் எங்கள் எல்லோரிடமும் அன்பாகவே பழகுவாள். குறிப்பாக அவனுக்கு விக்னேஷ் என்றால் மிகவும் பிடிக்கும். அவனை காதலித்து வருகிறாள். ஆனால் அவன் இன்றளவும் ஸ்ரேயாவிடம் நட்பாக மட்டுமே பழகி வருகிறான். தனது காதலை பற்றி ஸ்ரேயா பலமுறை விக்னேஷிடம் கூறியிருக்கிறாள். ஆனால் தனக்கு பாரம் அதிகம், அதை இறக்கி வைக்க வேண்டும், தற்பொழுது காதலில் எந்த ஒரு ஈடுபாடும் எனக்கு இல்லை என்று அவளின் காதலை மறுத்துவிட்டான். ஆனால் ஸ்ரேயாவின் மனது மாறவில்லை. அவள் என்னதான் வசதியானவளாக பிறந்திருந்தாலும் அவளுக்கு விக்னேஷின் குணம் மிகவும் பிடித்திருந்ததால் அவனுக்காக இன்றளவும் காத்து கொண்டிருக்கிறாள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு விக்னேஷ் அலுவலகத்திற்கு வந்தான். ஸ்ரேயா, தோ விக்னேஷ் வந்துட்டான் பாரு.
என்ன மாதவா இவ்வளவு லேட்டாக வந்திருக்கான், அப்படி என்னதான் பண்ணிட்டு வந்திருப்பான்? போச்சு போச்சு, மேனேஜர் இப்போ அவனை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு கண்ட மேனிக்கு திட்ட போறாரு. என்னால் அதை பார்க்க கூட முடியாது என்று ஸ்ரேயா சொல்ல அவள் கூறியது போல மேனேஜர் விக்னேஷை அழைத்து அவனை திட்ட ஆரம்பித்து விட்டார். உள்ளே நடப்பது என்னவென்று தெரியாது. இருப்பினும் அவர் விக்னேஷை திட்டுவதை கண்ணாடியின் வழியாக பார்த்து கொண்டிருந்த எங்களுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. மேனேஜரிடம் பல திட்டுகளை வாங்கிய விக்னேஷ் வெளியில் வந்தான். அப்படி என்னடா பண்ணிட்டு வர? நீ போ, நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்ன, இப்போ ஏன் இவ்வளவு லேட்டாக வந்திருக்க என்று அவனிடம் நான் கேட்க, இல்லை மாதவா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. எப்போ கேட்டாலும் இதையே தாண்டா சொல்கிற நீ, அப்படி என்னதான் வேலை பார்க்குற? அடிக்கடி இப்படி ஆஃபீஸுக்கு லேட்டாக வர. சரி, ஆஃபீஸ் முடிஞ்சாவது சீக்கிரம் போறியா ஹாஸ்டலுக்கு? அதுவும் இல்லை, சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பிடுற. அப்படி எங்கே தான் போகிற? என்ன வேலை தான் பார்க்குற? ஏண்டா எங்ககிட்ட எதையுமே சொல்ல மாட்டேங்கிற என்ற ஸ்ரேயாவிடமும் எதுவும் கூறாத விக்னேஷ், நான் போய் என்னுடைய வேலையை பார்க்குறேன், இல்லைனா மேனேஜர் மறுபடியும் என்னை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு என்று கூறிவிட்டு தனது வேலையை தொடர்ந்தான். என்ன மாதவா, இவனுக்கு என்னதான் ஆச்சு? யார்கிட்டையும் எதையுமே சொல்ல மாட்டேங்கிறான். இவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். நீயாவது என்ன ஏதுன்னு கேளு மாதவா. பொறுமையா இரு ஸ்ரேயா, அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடு. அவனுக்கு ஏதோ பிரச்சனை, அதை நம்மக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறான். இப்போ எதையும் பேச வேணாம். மேனேஜர் ஏற்கனவே நம்ம மேலே கோவத்தில் இருக்காரு. இப்போ நம்ம பேசுகிறத பார்த்தா மறுபடியும் கோவப்படுவார். நம்மளையும் உள்ளே கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு. லஞ்ச் டைம் வரட்டும், அவன்கிட்ட இன்னைக்கு என்ன ஏதுன்னு மனசு விட்டு கேட்கணும் என்று எங்களின் வேலைகளை தொடர்ந்தோம். மதிய உணவு இடைவெளியின் போது நாங்கள் மூவரும் விக்னேஷிடம் பேசினோம். சிறிது நேரம் அமைதியாக இருந்த விக்னேஷின் கண்களில் கண்ணீர் துளிகள். பதறிய ஸ்ரேயா, விக்னேஷ் என்ன ஆச்சு விக்னேஷ், ஏன் அழுற? என்னடா என்னன்னு என்கிட்ட சொல்லுடா என்றாள். அதுவரை அமைதியாக இருந்தவன் மனதில் உள்ள பாரங்களை இறக்கி வைத்தான். என்னோட பெரிய அக்காவுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஒரு பாரம் குறைஞ்சிருச்சுன்னு இனிமே அடுத்த அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் பெரிய அக்கா எங்கள் வீட்டோட வந்துட்டாங்க. ஏண்டா என்ன ஆச்சு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்றேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் என் அக்காவுக்கு போட்ட நகையை அக்கா தொலைச்சிட்டாங்க. இப்போ நகை இல்லாமல் இந்த வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லி என் அக்காவோட மாமியார் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. நானும் அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. என்னால் மறுபடியும் அவ்வளவு நகையை அக்காவுக்கு வாங்கி போட முடியாது. ஏன்னா என்னோட ரெண்டாவது அக்காவுக்காக நான் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலடா, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு என்றவன் மீண்டும் அழத் தொடங்கினான்.
கவலைப்படாத விக்னேஷ், அதான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல்ல, கண்டிப்பாக நகை கிடச்சிரும். உங்கள் அக்காவும் அவங்க ஹஸ்பண்டோட சந்தோஷமாக வாழ்வாங்க, நம்பிக்கையோடு இரு என்றேன். விக்னேஷ், நீ தப்பாக நினைக்கலனா நான் ஒரு ஐடியா சொல்லவா? அவங்களுக்கு நகை தானே முக்கியம், அது எந்த நகையாக இருந்தா என்ன? என்கிட்ட இருக்கிற நகையை நான் கொடுக்குறேன், அதை உங்கள் அக்காவுக்கு போட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வை. உங்கள் அக்காவோட நகை கிடைச்சதுக்கு அப்புறமா எனக்கு திருப்பி கொடு என்று ஸ்ரேயா கூற, இல்லை ஸ்ரேயா வேண்டாம். என்ன விக்னேஷ், இவ்வளவு பிடிவாதமாக இருந்தா என்ன அர்த்தம்? உனக்கே தெரியும் நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புகிறேன்னு. உங்கள் பெரிய அக்கா கல்யாண விஷயத்துலையும் நான் எந்த ஹெல்ப்புமே பண்ணக்கூடாதுன்னு நீ சொல்லிட்ட. நானே சம்பாரித்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு கூட நான் உதவி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் விக்னேஷ் அந்த அளவுக்கு ஏன் என்னை வெறுக்கிற? சேச்சே, உன் மேலே எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை ஸ்ரேயா. அதே மாதிரி தான் எந்த விருப்பமும் இல்லை. நீ எப்பொழுதும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். இது நான் வாழ்கிற வாழ்க்கை, என்னோட கடமை, அதை நான் தான் செய்யணும். நான் உன்கிட்ட இருந்து உதவி எதிர்பார்த்தேன்னா உன்கிட்ட பணத்துக்காக பழகுற மாதிரி ஆயிடும். நான் உன் கூட பழகுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் இது என்னோட பாரம், இதை நான் தான் இறக்கி வைக்கணும் என்ற விக்னேஷிடம் மேற்கொண்டு ஸ்ரேயாவால் எதுவும் பேச முடியவில்லை. இப்படி இருக்க நான் ஒரு ஐடியா சொல்லவா என்று கவிதா கூற, கவிதா என்ன ஐடியா வச்சிருக்க? கண்டிப்பாக நீ யோசிச்சா அது நல்ல ஐடியாவாக தான் இருக்கும். சொல்லு என்ன ஐடியா என்றேன். பெருசாக ஒன்றுமில்லை மாதவா, விக்னேஷ் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அவங்க கண்டிப்பாக நகையை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அது வரைக்கும் அக்கா அவங்க வீட்டில் இருக்கிறது சரி கிடையாது. உனக்கு உன்னை லவ் பண்ணுற ஸ்ரேயா நகை கொடுக்கறதுல தானே பிரச்சனை. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து உனக்கு பணம் தரோம். அந்த பணத்தை உன்னோட அக்கா மாமியார்கிட்ட கொடு. நகை வர்ற வரைக்கும் இந்த பணத்தை வச்சுக்கோங்க, அக்கா இருக்கட்டும். நகை கிடைச்சதுக்கு அப்புறமா நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவங்க வீட்டில் அக்காவை விட்டுட்டு வா. பணத்தாசை பிடிச்சவங்களுக்கு பணம் நகை ரெண்டுமே ஒன்று தான். கண்டிப்பாக அக்காவை ஏற்றுப்பாங்க. நகை கிடைச்சதுக்கு அப்புறமா நீ அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா போதும் என்று கவிதா கொடுத்த ஐடியா எனக்கும் சரியெனப்பட்டதால் நானும் விக்னேஷிடம் இது சரியென கூறினேன். ஒரு வழியாக சமாதானமானவன் கவிதாவின் யோசனைக்கு ஒப்புக்கொண்டான். ஆனால் ஸ்ரேயாவின் முகம் மட்டும் வாட்டத்துடனே இருந்தது. காரணம், ஸ்ரேயாவின் நகையை அவன் ஏற்கவில்லை என்பதை விட அவன் மனதில் ஸ்ரேயாவிற்கான எந்த ஒரு இடமும் அவன் கொடுக்க தயாராக இல்லை என்பதுதான். இருப்பினும் அந்த ஒரு நல்ல குணம்தான் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அவளின் காதல் குறையவே இல்லை. பிறகு நாங்கள் மூவரும் எங்கள் பங்கிற்கான பணத்தை கொடுத்து அவன் அக்காவின் மாமியாரிடம் கொடுக்குமாறு கூறினோம். அதன்படி அவனும் அக்காவை மாமியார் வீட்டில் தற்காலிகமாக விட்டுவிட்டு தனது வேலையை தொடர்ந்தான்.
இப்படி எங்கள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அலுவலகம் என்று வந்தால் நாங்கள் நால்வரும் சிரித்த முகத்துடன் எங்களது வேலையை தொடர்வோம். இப்படி இருக்க இன்று காதலர் தினம் என்பதால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பரிசினை அவரவர் காதலர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். நானும் எனது அன்பு காதலி கவிதாவிற்காக ஒரு தங்க மோதிரத்தை பரிசளித்தேன். ஆனால் என் பரிசை விட அவள் எனக்காக வாங்கி கொடுத்த கைக்கடிகாரம்தான் எனக்கு உயர்வாக தெரிந்தது. ஸ்ரேயாவும் தனது அன்பை எப்படியாவது இன்று வெளிப்படுத்திட வேண்டும் என்று அவனுக்காக ஒரு தங்கச் செயினை வாங்கி கொண்டு அதை அவனிடம் கொடுத்து தனது காதலை வெளிப்படுத்த முயற்சி செய்தாள். அவன் அருகில் சென்றவள் அந்த பரிசை அவன் கையில் கொடுத்துவிட்டு அனைவரின் முன்னிலையிலும் அவன் இதழில் முத்தமிட்டாள். ஆனால் விக்னேஷ் இவ்வளவு கோபப்படுவான் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. கோபத்தின் உச்சத்திற்கு சென்றவன் சட்டென்று ஸ்ரேயாவின் கன்னத்தில் அறைந்து விட்டான். உனக்கு அறிவே இல்லையா ஸ்ரேயா? நீங்க வேலை பார்க்க தானே வந்த, இல்லை என் பின்னாடி சுத்த வந்தியா? நான் தான் உன் மேலே எனக்கு எந்த விருப்பமும் இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறமும் ஏன் இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுற? என்னை லவ் பண்ணுறதை தவிர உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பாரு என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லை? நானும் ஃப்ரெண்டாக போயிட்டேன்னு எவ்வளவு நாள் தான் பொறுமையாக இருக்கிறது? உனக்கு அப்படி அவசரமாக பாய் ஃப்ரெண்டு வேணும்னா வேற எவனையாவது போய் பார்த்துக்க. இனிமேல் லவ்னு சொல்லிக்கிட்டு என் முன்னாடி வந்து நின்னனா நான் அப்புறம் மனுஷனாக இருக்க மாட்டேன் பார்த்துக்க. ச்சே என்றவன் கூறிவிட்டு நகர அதை எதிர்பார்க்காத ஸ்ரேயா அப்படியே சிலை போல திகைத்தபடி நின்று விட்டாள். நாங்களும் தான் விக்னேஷிற்கு இந்த அளவிற்கு கோபம் வரும் என்று நாங்கள் துளியும் எதிர்பார்க்கவில்லை. அவனின் ஏழ்மைதான் இதற்கு காரணம் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் ஸ்ரேயாவின் மனதை அவன் இவ்வாறு புண்படுத்தி இருக்கக்கூடாது. ஸ்ரேயா ஒரு வசதியான வீட்டு பெண். அவள் தகுதிக்கேற்ற ஒரு ஆணை அவள் விரும்பியிருக்கலாம். ஆனால் அவள் தகுதிக்கு சிறிதளவும் ஒட்டாத விக்னேஷை அவள் விரும்புவதிலிருந்து அவளின் தூய்மையான உள்ளம் எங்களுக்கு புரிந்தது. ஆனால் ஏன் அவன் இன்னும் உணரவில்லை என்ற கேள்வி எங்களுக்குள் வேதனையைத்தான் அதிகப்படுத்தியது. அவனின் வார்த்தைகளால் காயமடைந்த ஸ்ரேயாவை எங்களால் சமாதானப்படுத்த முடியவில்லை. தான் விக்னேஷிற்காக கொண்டு வந்த பரிசினை அப்படியே கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து அழுது கொண்டே ஓடிவிட்டாள். இப்படி எங்களின் நண்பர்கள் வேதனையில் இருக்க எங்களால் மட்டும் எப்படி இன்று காதலர் தினத்தை கொண்டாட முடியும்? நாங்கள் இருவரும் அவர்களை நினைத்து வேதனை அடைந்து கொண்டிருந்தோம். இப்படி நாட்கள் நகர்ந்த நிலையில் தினமும் அலுவலகத்திற்கு வந்த ஸ்ரேயா முன்பு போல எங்களிடம் சிரித்து பேசுவதில்லை. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று எப்பொழுதும் சோகமாகவே தென்பட்டாள். பிறகு உணவு இடைவெளியின் போது அவளிடம் பேச ஆரம்பித்தோம். கவிதா, நீயே அவகிட்ட பேசு என்றேன். கவிதாவும், ஸ்ரேயா, என்ன ஸ்ரேயா, என்ன ஆச்சு உனக்கு? இன்னும் நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்கியா என்றாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கவிதா. அப்புறம் ஏன் பழைய மாதிரி என்கிட்ட சிரித்து பேச மாட்ற? ஏன் சாதாரணமாக கூட பேச மாட்றியே?
எப்படி கவிதா என்னால் சிரித்து பேச முடியும்? நான் விக்னேஷை எவ்வளவு லவ் பண்ணேன்னு உனக்கே தெரியும். அவன் என்னை லவ் பண்ணுறத வெளியில தான் காட்டிக்க மாட்றான் போல. ஆனால் அவன் மனசுக்குள்ளே கண்டிப்பாக நான் இருப்பேன்னு நம்பிக்கையோடு அவனுக்காக காத்திருந்தேன். ஆனால் கடைசியில் அவன் பேசின பேச்சு என்னை அந்த நிமிஷமே கொன்னுடுச்சு கவிதா. அவன் என்னை பேசின வார்த்தைகளையே என்னால் மறக்க முடியலை. இதில் நான் அவனுக்காக கொடுத்த என்னோட பங்கு பணத்தையும் திரும்ப என்னோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுட்டான். அப்புறம் எப்படி என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் சொல்லு? நான் அப்படி என்ன கவிதா தப்பு பண்ணேன்? விக்னேஷை எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் லவ் பண்ணேன். அது தப்பா? அவன்கிட்ட என்னோட லவ்வை சொன்னேன். அவனுக்கு இப்போ லவ்வில் விருப்பம் இல்லைன்னு சொன்னான். ஆனாலும் நான் அவனை டார்ச்சர் பண்ணலையே, அவனுக்காக காத்திருந்தேன்ல. ஆனால் அவன் மனசில் என்னை எந்த அளவுக்கு தப்பான பொண்ணாக கற்பனை பண்ணி வச்சிருக்கான்னு எனக்கு இப்போதான் தெரியுது கவிதா என்று ஸ்ரேயா கண்ணீருடன் கூறினாள். நீ நினைக்கிற மாதிரிலாம் விக்னேஷ் இல்லை ஸ்ரேயா. ஏதோ ஒரு கோவத்தில் தான் அன்னைக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டான். நீயும் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது என்று கவிதா கூற நானும் ஸ்ரேயாவுடன் பேச ஆரம்பித்தேன். கவிதா சொல்றது உண்மைதான் ஸ்ரேயா, நீயும் அன்னைக்கு கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது. விக்னேஷுக்கும் கண்டிப்பாக உன் மேலே காதல் இருக்கும். அவனுக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனையால தான் அதை உன்கிட்ட சொல்ல தயங்குறான். மற்றபடி கண்டிப்பாக அவன் மனசுலையும் நீ தான் இருப்ப என்றேன். இல்லை மாதவா, நானும் ரொம்ப நாளாக அப்படித்தான் நினச்சிக்கிட்டு அவனுக்காக காத்திருந்தேன். ஆனால் அவன் மனசில் நான் ஒரு ஓரமாக கூட இல்லைன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் என்று ஸ்ரேயா கூறிவிட்டு கண்ணீருடன் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். பிறகு விக்னேஷிடமும் நாங்கள் இருவரும் பேச முயற்சித்தோம். ஆனால் அவன் பேச தயாராக இல்லை என்பதை புரிந்து கொண்ட நாங்கள் அமைதியாக இருந்துவிட்டோம். ஆனால் ஸ்ரேயாவை பார்ப்பதற்கு மட்டும் மிகவும் சங்கடமாக இருந்தது எங்களுக்கு. ஒருதலையாக காதலிப்பதில் எவ்வளவு வலி இருக்கும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் ஸ்ரேயாவின் வலி எனக்கும் மனவேதனையை கொடுத்தது. அவளின் உண்மையான காதல் கைகூட வேண்டும், அவளின் காதலுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்று இவ்வளவு நாள் தோன்றாத அந்த எண்ணம் அன்றைக்கு எனக்கு தோன்றியது. பிறகு நானும் கவிதாவும் அவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம். ஸ்ரேயா கூறியது போல விக்னேஷின் மனதில் உண்மையாகவே ஸ்ரேயா இருக்கிறாளா என்பதை நாங்களும் தெரிந்து கொள்ள விரும்பினோம். அதற்காக நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டினோம். இதை பற்றி ஸ்ரேயாவிடம் முதலில் கூற வேண்டும் என்பதற்காக மறுநாள் அவளுக்காக காத்திருந்த நாங்கள் உணவு இடைவெளியின் போது அவளிடம் சென்று பேசினோம். இதோ பாரு ஸ்ரேயா, இப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா எதுவும் மாறப்போறதில்ல. விக்னேஷோட மனசுல கண்டிப்பா நீ இருப்பேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை நீயும் வையி. ஒருவேளை உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாங்கள் ஒரு ஐடியா சொல்கிறோம், அதன்படி கேளு. கண்டிப்பாக அவன் உன்னை லவ் பண்ணுறானா இல்லையான்னு இதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கலாம் என்றேன். கவிதா, நாம் போட்ட பிளானை பற்றி நீயே ஸ்ரேயா கிட்ட புரியும்படி எடுத்து சொல்லு.
ஸ்ரேயா, இது உங்களோட தனிப்பட்ட விஷயம். இதுக்குள்ள மூணாவது மனுஷங்க நாங்கள் தலையிடுறது தப்பு. ஆனால் எங்களோட ஃப்ரெண்டு நீ கவலைப்பட்டு இருக்கிறத பார்க்க எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு திட்டத்தை நாங்கள் போட்டோம். இதை நான் உன்கிட்ட சொல்கிறேன், உனக்கு ஓகேனா நீ இதை செய், இல்லைனா வேண்டாம் என்று கவிதா எங்களின் திட்டத்தை பற்றி விவரமாக கூறினாள். இதை கேட்ட ஸ்ரேயாவும் அதற்கு ஒப்புக்கொண்டு செயல்படுத்த ஆரம்பித்தாள். எங்களின் திட்டப்படி அன்று மதியத்துடன் அவள் மேனேஜரிடம் கூறிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். அதனை தெரிந்து கொண்ட விக்னேஷ் என்னிடம் வந்து கேட்டான், மாதவா, என்னாச்சு? ஏன் ஸ்ரேயா வீட்டுக்கு போறா? ஏதாச்சும் பிரச்சனையா என்றான். அதையே நீ கேட்குற? அதான் எல்லாரும் முன்னாடியும் அவளை அடித்து அவமானப்படுத்திட்டல்ல, அதுக்கப்புறம் அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? என்ன மாதவா, நீயும் என்னை புரிஞ்சுக்காம பேசுகிற? இப்போ நான் லவ் பண்ணுற நிலமையிலையா இருக்கேன்? என்னோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்னை புரிஞ்சுக்கிட்ட நீயும் இப்படி பேசுனா என்ன அர்த்தம்? ஸ்ரேயா மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. அவள் இப்போவும் என்னோட ஃப்ரெண்டு தான். ஒரு ஃப்ரெண்டாக தான் நான் அவளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டேன். சரி சரி சொல்கிறேன். அவள் இவ்வளவு நாள் உன்னை தான் விரும்பினா. நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவளை ஏற்றுப்பன்னு உனக்காக காத்திருந்தா. ஆனால் எப்போ நீ அந்த மாதிரி பேசி எல்லாரும் முன்னாடியும் அவளை அடிச்சிட்டியோ, இனிமே உனக்காக காத்திருந்து எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டா. இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்க, அதான் சீக்கிரமாகவே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா என்று நான் கூற விக்னேஷின் முகத்தில் வாட்டம் தென்பட்டதை நான் பார்த்தேன். வர மாப்பிள்ளைய அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். இவளுக்கும் பிடிச்சிருச்சுன்னா சீக்கிரமாகவே நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு வச்சிருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் ஆஃபீஸ் வருவாளான்னு அவளை கேட்டாதான் தெரியும் என்று நான் வாய்க்கு வந்த பொய்களை அடுக்கிக் கொண்டிருந்தேன். நான் பேசிக்கொண்டிருந்த அதே நேரம் அவன் முகத்தையும் கவனித்து கொண்டுதான் இருந்தேன். நேரமாக ஆக அவன் முகத்தில் வருத்தமும் கவலையும் அதிகமாகிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். என்னாச்சு விக்னேஷ், ஏன் ஒரு மாதிரி இருக்க? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பொழுதும் போல தான் இருக்கேன். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன் என்றவன் பேச்சுகளில் தெளிவில்லாமல் அங்கிருந்து நகர்ந்தான். எங்களின் திட்டம் வேலை செய்கிறது என்பதை நானும் புரிந்து கொண்டேன். மறுநாள் எப்பொழுதும் போல அலுவலகத்திற்கு வந்த ஸ்ரேயா தனது வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு வந்த விக்னேஷ் ஸ்ரேயா என்றான். அவனை கண்டு கொள்ளாத ஸ்ரேயா அங்கிருந்து நகர்ந்து விட்டாள்.